மேட்ச்னா மேட்ச்சு இதுதான்டா மேட்ச். இந்த WrestleMania forty one day one of the best மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை சொல்லலாம். DREW McINTYRE VS Damian பிரிஸ்டுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், சன் சிட்டி மேட்சாக இது ஒரு மேட்ச்சு. ஸோ இந்த மேட்சோட லெவல் வேறு லெவலில் இருந்து, ஸோ குறிப்பாக என்ட்ரியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தாறுமாறான ஒரு என்ட்ரன்ஸாக தான் பார்த்தீங்கன்னா கிராண்டஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரூ மெக்கின்டயர் தான் அவரோட என்ட்ரியை கொடுப்பாரு. ஸோ அதில் அந்த ஸ்காட்டிஷ் வாரியர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலை பார்த்தீங்கன்னா செஞ்சிச்சு. ஸோ அதில் இருந்து அவர் என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயரோட என்ட்ரன்ஸு. அடுத்ததாக டேமியன் பிரிஸ்ட்டுக்கு ஸோ அவரோட என்ட்ரி டீமாக பாடுற மாதிரி ஒரு மியூசிக்கல் டீமாக கொண்டு வந்து பாடி, ஸோ அவருக்கும் ஒரு கிராண்டஸ்டான பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ட்ரூ மெக்கின்டயர் வந்து டேமியன் பிரிஸ்ட்டை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சுடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தாறுமாறான மேட்ச்சு. ஸோ ஃபைட்டுனா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா போச்சு. கொஞ்சம் ப்ரூட்டலான மேட்ச்சு தான். ஸோ அந்த அந்த ரேம்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் டேமியன் பிரிஸ்ட்டை தூக்கி ஒரு சூப்ளாக்ஸாக போட்டிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட்டு ஸோ அந்த படிக்கட்டு, ஸோ அதுக்கப்புறம் அந்த டேபிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. படிக்கட்டு எடுத்து ட்ரூ மெக்கின்டயர் அடிக்கிறது. ஸோ அதுக்கப்புறமா ட்ரூ மெக்கின்டயர் அந்த படிக்கட்டு எடுத்து ரெண்டு மூணு நேரம் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுவாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த படி அந்த டேபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அதுலேருந்து தெரிஞ்சிருச்சு ரெண்டு ஒருத்தர் யாரோ ஒருத்தரை தூக்கி போட போறானுங்கன்னு. ஸோ அந்த மாதிரி மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரூட்டலாக போகும். ஸோ இடையில வேற ஒரு ஃபன் மேட்ரு வேறு நடக்கும். ஸோ நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா அவரோட அங்கே அவங்க ரிலேட்டிவ்ல இருந்து ஸோ ஃபோனை வாங்கிட்டு வந்து செல் ஒரு செல்ஃபி எடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்த போன வருஷம் ரெசல்மேனியால எப்படி பண்ணாங்களோ, ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் ரெசல்மேனியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா நடந்து, ஸோ மேட்ச் அட்டகாசமாக மேட்ச், சேர்லாம் தூக்கி போட்டு தாறுமாறான அடியாக தான் இருந்து. ஸோ அதுக்கப்புறம் குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட்டு நம்ம ட்ரூ மெக்கின்டயரோட கையை திருகி ஸோ டாப் ரோப்ல இருந்து அண்டர்டேக்கர் சோக்கு ஒரு சோக்கு போடுவார்ல, ஸோ அந்த மாதிரி போடலான்னு ட்ரை பண்ணாரு. பட் ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட்டை தள்ளி விட்டுருவாரு. ஸோ டேமியன் பிரிஸ்ட்டு அந்த டேபிள் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க தெரியுமா, அதுக்கும் மேலே டராருன்னு போய் விழுந்து ஸோ அதை விழுந்துருவாரு. ஸோ அதுலேருந்து டேமியன் பிரிஸ்ட்டுக்கு ஒன்றுமே ஓடாது, அவர் ஃபுல்லாக கொதங்கிட்டாரு. மேட்சோட கிளைமேக்ஸ் வந்துடுச்சு. ஸோ ட்ரூ மெக்கின்டயர் அவர் திரு திருன்னு இழுத்து ஸோ டேமியன் பிரிஸ்ட் அந்த சேர் செட்டப்பை பார்த்தீங்கன்னா ரிங் சைடில் வச்சிருப்பாரு. ஸோ அந்த செட்டப்பில் வச்சு ட்ரூ மெக்கின்டயர் டேமியன் பிரிஸ்ட்டுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கிளைமார் பார்த்தீங்கன்னா போட்டு விடுவார். ஸோ இந்த அதுக்கப்புறம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஸோ நம்ம ட்ரூ மெக்கின்டயர் அவரை பின் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிட்டு அவரும் ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ குறிப்பாக வின் பண்ணிட்டு நம்ம ரெஃப்ரியை பிடிச்சி இழுத்து டேய் கையை தூக்கி விட்றா அப்படிங்கிற மாதிரிலாம் தூக்கி விட்டு, ஸோ மேட்ச்னா மேட்ச்ப்பா, இந்த மேட்சை நான் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணேன். So one of the best match இன்னைக்கு நடந்த டே டூவோட மேட்ச்சில். ஸோ இந்த மேட்ச் வந்து ஒரு பெஸ்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. ஸோ இந்த மேட்சை பேசாமல் மெயின் ஈவெண்ட்டில் வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பயங்கரமான ஒர்த்தான மேட்ச் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மார்க் கொடுத்தீங்கன்னா கொடுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு தரமான மேட்சுப்பா. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு மேட்சோட எண்டிங்னு ஒன்று இருக்குல்ல, அந்த எண்டிங்னு ஒரு மேட்ச் ஃபினிஷிங் டச்சை சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பண்ணியிருந்தாங்க.